Hi friends, welcome to Triple J Tailoring. இன்றைக்கி வந்து ஒரு சிங்கிள், அதாவது 2x2 blouse தான் வந்து நான் கட் பண்ணி காமிக்க போகிறேன். இதில் வந்து நான் ஏற்கனவே உடம்புலேருந்து எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ப்ளவுஸ்லேருந்து எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து இந்த பேப்பரில் நான் எழுதியிருக்க மாதிரி எல்லா அளவுகளையும் எழுதி வச்சுக்கோங்க. பாஸ் பண்ணிவிட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். ஃபோல்டிங் சைடு வந்து மடிப்பு பக்கம் என்னோடய சைடில் இருக்குது, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பிகினர்ஸ் வந்து கிளாத் மடிக்கிறதுலேருந்தே போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் கேட்ட எல்லா சந்தேகங்களுக்கும் இந்த ப்ளவுஸில் வந்து நான் கிளியர் பண்ணியிருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து கீழே 2 இன்ச்சுக்கு வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கோங்க. உங்களோட ப்ளவுஸ் ஹைட் என்னவோ அது கூட அரை இன்ச் சேர்த்துக்கோங்க. நான் 14.5 வச்சுருக்கேன். ப்ளவுஸோட ஹைட் 14னா அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு சேர்த்து 14.5 வச்சுக்கோங்க. நம்ம இந்த உயரம் வைக்கிறோம் பாருங்கள், இந்த உயரம் வரைக்கும் தான் வந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து நம்ம எடுக்கணும். இதை விட ஜாஸ்தியாக நம்ம ஃப்ரண்ட் ஹைட் எடுக்கக்கூடாது. இப்போ ஒருத்தவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து 13 தான் ப்ளவுஸோட ஹைட்டே இருக்குது, அவங்க ஷார்ட்டாக இருப்பாங்க அப்படின்னா நீங்கள் அந்த 13 வரைக்கும் மட்டும்தான் ஃப்ரண்ட்டோட ஹைட் எடுக்கணும். அதை விட ஜாஸ்தியாக எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் நான் வந்து எடுக்கிறேன். ஷோல்டர் வந்து 6.25, 6.25 இன்ச் எடுத்து இந்த மாதிரி குறிச்சிக்கோங்க. இப்போ வந்து நான் இது வந்து க்ளோஸ் நெக்கு, இவங்க வந்து பெரிய நெக் போட மாட்டாங்க, அதனால் வந்து நான் வந்து 6.25 எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நார்மலாக நல்லா லோவாக போடுவீங்க, 8.5 9 இன்ச் ஹைட்டு வரைக்கும் நெக்கு போடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 5.5 இன்ச் இல்லை 6 இன்ச் எடுத்தாலே போதும் ஷோல்டருக்கு. இப்போ நெக்கோட அகலம் வந்து 2.75 இன்ச் வச்சுருக்கேன். ஏன்னா நெக்கோட ஹைட் வந்து ரொம்ப கம்மி, அதனால் நான் வந்து இதையும் கொஞ்சம் அகலமாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நெக்கோட உயரம் ஜாஸ்தியாக போடுவீங்கன்னா 2.5 இன்ச் மட்டும் வச்சுக்கோங்க. அதே 2.75 இன்ச் வந்து இந்த இடத்துலையும் நான் எடுத்து வந்து பாக்ஸ் போட்டுக்கிறேன். க்ளோஸ் நெக், அதாவது க்ளோஸாக நெக்கு போடுறவங்களுக்கு மட்டும் வந்து இந்த அளவுகளை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி நீங்கள் நார்மலாக ப்ளவுஸ் வந்து நெக்கு லோவாக வந்து அந்த மாதிரி நார்மலாக போடுவீங்க அப்படின்னா 2.5 இன்ச் நெக்கோட அகலமும் நெக்கோட உயரம் நீங்கள் எவ்வளோ வைப்பீங்களோ அதை வச்சுக்கோங்க. ஷோல்டர் வந்து 5.5 இன்ச்லேருந்து 6 இன்ச் வரைக்கும் மட்டும் வச்சுக்கோங்க. கொஞ்சம் க்ளோஸ் நெக்காக இருக்கனால நான் 6.25 6.5 வரைக்கும் கூட வைக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆம் ஹோல் வந்து 6 இன்ச் வந்து வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் காமனாக எல்லாருக்குமே வைக்கலாம் 6 இன்ச்சு. கொஞ்சம் 40 சைஸுக்கு மேலே போயிடுச்சுன்னா வேணால் நீங்கள் 6.25 6.5 அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கோங்க. நான் வந்து வீடியோவை எப்போவுமே வந்து ஸ்பீட் பண்ணி தான் அப்லோட் பண்ணுவாங்க. நான் வரைஞ்சதை விட ஸ்லோ பண்ணி நான் வந்து இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாருமே ஃபாஸ்ட்டாக இருக்குது, ஸ்லோவாக போடுங்க, பொறுமையாக போடுங்க, அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் டெய்லி வந்துகிட்டே இருக்குது. அதனால் நான் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வந்து இந்த வீடியோவை போட்டிருக்கேன். அதனால பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்பர் பாடி மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் அந்த நான் ஃபஸ்ட்டு சொன்ன வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எதுன்னு. அப்பர் பாடி மெஷர்மெண்ட் என்னவோ அதை நாலாக பிரிச்சுக்கோங்க. என்ன நம்பர் வருதோ அது கூட 1 இன்ச்சு சேர்த்துட்டு இந்த இடத்துல வைக்கணும். அதுதான் வந்து back part upper body. Upper பாடின்றது under arm, அதாவது ஆர்ம் ஹோலுக்கு கீழே ஃபுல் பாடி ரவுண்ட் எடுக்கிறதுக்கு பேர் தான் அப்பர் பாடி. அதை நாலாக பிரிச்சுட்டு 1 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க பேக்குக்கு. அப்போ ஃப்ரண்ட் அளவு குறிக்கும் போது 1 இன்ச் வந்து நம்ம மைனஸ் பண்ணிப்போம். இது எதுக்காக அப்படின்னா பேக்கில் வந்து எப்போவுமே நமக்கு முதுகு வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும், ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் எப்போவுமே அளவு. அதனால நம்ம வந்து பேக்கில் 1 இன்ச் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து 1 இன்ச் கம்மி பண்ணிக்கிறோம். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து போடும்போது அழகாக இருக்கும். இப்போ 1.25 இன்ச் வந்து இந்த கார்னர்லேருந்து மேலே எடுத்து குறிச்சிக்கோங்க. இப்போ ஆம்ஹோலோட ஹைட் வந்து 6 எடுத்திருந்தேன் இல்லையா, அதில் பாதியை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 3 டாட்ஸையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அப்பர் பாடி குறிச்சது, இந்த 1.25 இன்ச் குறிச்சது, அப்புறம் அந்த ஆம்ஹோலில் பாதி குறிச்சது, இந்த 3 டாட்ஸையும் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் வந்து பேக் பார்ட்டு. பேக் பார்ட்டில் வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கிளியராக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து அளவுகளை தமிழில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் வந்து ட்ரை பண்ணுறேன். அதனால தான் நான் வந்து நம்பர்ஸை வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். தெரியாமல் நான் வந்து ஏதோ ஞாபகத்தில் நான் சொல்லிட்டாலுமே நீங்கள் நம்பர் வந்து அந்த டிஸ்பிளேல வரும் பாருங்கள், அதை பார்த்து வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா லோவாக நிறைய பேர் வந்து ஃப்ரண்ட்டில் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. நான் அதை ஃபுல்லாக வந்து டீட்டெயில்டாக நான் வந்து போட்டிருக்கேன். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறதையே வந்து கொஷினாக நிறைய பேர் கமெண்ட் கேட்குறீங்க. அதனால வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ஓப்பன் சைடில் அர்க்காத் பண்ணுங்கள். ஏன்னா கிளாஸ்க்கு வரவங்க வந்து சில நேரத்தில் அந்த ஃபோல்டிங் சைடில் அர்க்காத் பண்ணிடுறாங்க, ஓப்பன் சைடில் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த அப்பர் பாடி குறிச்சும் பார்த்தீங்களா, அந்த கரெக்ட் மெஷர்மெண்ட் வரைக்கும் இந்த மாதிரி அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு இடத்துல அர்க்காத் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த அர்க்காத்தை வச்சு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். அதனால கேர்ஃபுல்லாக அது ரெண்டுத்தையும் மறந்துடாமல் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து ஹேண்டில் நிறைய பேர் இப்போ ஹேண்டு கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு சைடில் வந்து பேக் பார்ட் கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்கு ஃபுல்லாக ஆப்போசிட், அதாவது இந்த கார்னரில் வந்து நான் இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டிருக்கேன். எப்பவுமே வந்து நான் கிளாத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக மடித்து போடுவேன். அது எதுக்காக எதுக்காகன்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த மாதிரி 4ஆக மடித்து போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன வந்து இதில் எதனால நான் வந்து பெருசாக மடித்து போடுறேன் அப்படின்றது உங்களுக்கு இப்போ தெரியும். இது வந்து சிங்கிள் ப்ளவுஸாக இருக்கிறதுனால கீழே எம்மிங் பண்ணணும், அதனால நான் 1.25 இன்ச் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் கையோட உயரம் வந்து 8 இன்ச் வச்சுருக்கேன். அதாவது 7.5 இன்ச் கையோட உயரம், 1/2 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 8 இன்ச் வச்சுருக்கேன்.
அந்த லைனில் 2 இன்ச் குறிச்சிக்கோங்க கர்வ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இப்போ 8 இன்ச் இருக்கனால அந்த லைன்லேருந்து முன்னாடி வளைவுக்காக நான் 3 இன்ச் எடுத்திருக்கேன். கையோட உயரம் வந்து 8 இன்ச்சு 7 இன்ச் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா 3 இன்ச் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட கை உயரமே 6 இன்ச்சு 6.5 இன்ச்சு 5.75 அந்த மாதிரி கம்மியாக இருக்குன்னா நீங்கள் 2.5 2.75 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி இந்த 3 லைனும் போட்டதுக்கு அப்புறமா நம்ம பேக் பார்ட் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுங்க. எடுத்துகிட்டு ஆம் ஹோலை நம்ம இதில் மெஷர் பண்ணிக்கலாம். மெஷர் பண்ணி தான் நம்ம அதில் வந்து வைப்போம். மேலேருந்து நான் மெஷர் பண்ணுறேன். எப்போவுமே அரை இன்ச் விட்டுட்டு மெஷர் பண்ணுவேன். இப்போ மேலேருந்து மெஷர் பண்ணுறேன். 9.25 இன்ச்சு வந்துச்சு எனக்கு. கரெக்டாக அந்த அர்க்காத் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் மெஷர் பண்ணுங்கள். அப்போ மெஷர் பண்ணும்போது 9.25 வந்துச்சு. அதில் 1 இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு 8.25 வந்து இங்கே வைக்கணும். நான் 8.25 வைக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு 2 இன்ச் தையலுக்கு துணி பத்தலை. அதனால தான் நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி கம்மியாக மடித்து போடுவேன். அந்த மாதிரி கம்மியாக மடித்து போடும்போது நமக்கு அந்த 2 இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங்க்கு துணி வந்து பத்திரும். அப்போ வந்து நம்ம இந்த 2 துணியை மட்டும் ஈஸியாக வந்து நம்ம ஜாயின்ஸ் போட்டுக்கலாம். நீங்கள் ஏற்கனவே கண்டினியூவாக என்னோடய வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக எப்படி ஜாயின்ஸ் போடுறது அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து எப்படி இது கொட்டு போடுறது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஏற்கனவே இப்போ வந்து நான் துணியை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கனால திரும்ப வந்து நான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் நான் வந்து குறிச்சிக்கிறேன். இப்போ இந்த நடுவில் இருக்க கோடில் 8.25 வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதுக்கப்புறம் எனக்கு 2 இன்ச்சுக்கு வந்து இடம் இருக்குது. இதுக்காக தான் நான் வந்து அந்த 2 துணியை கம்மியாக மடித்து போட்டிருக்கேன். நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுலேருந்து இந்த மாதிரி கர்வ் வரைஞ்சிக்கலாம். அந்த 2 இன்ச் வச்சேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் கர்வ் ஸ்டார்ட் பண்ணணும். முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த 3வது லைனில், அதாவது கையோட உயரம் லைனில் வந்து நான் 2 இன்ச் குறிச்சிருந்தேன். இப்போ ஹேண்டோட ரவுண்டு குறிச்சிக்கலாம், 5.5 இன்ச்சு. அடுத்தது 2 இன்ச் தையலுக்காக அந்த 2 இன்ச்சு குறிச்சிக்கலாம். இப்போது அந்த கரெக்டான மெஷர்மெண்ட் 8.25 குறிச்சிருந்தோம் இல்லையா, ஆம் ஹோல் எடுத்து அந்த 2 அதையும் ஹேண்ட் ரவுண்டோட லைனையும் மார்க் பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்ட அந்த 2 லைனையும் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஹேண்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஹேண்டும் கூட நான் வந்து கிளியராக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து அந்த 2 துணி எதுக்காக கம்மியாக மடித்து போடுறீங்க அப்படின்னு கேட்டதுனால நான் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணி எந்த இடத்துல ஷார்ட்டேஜ் வருதுன்னு சொல்லியிருக்கேன்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் கமெண்ட் பண்ணுறதும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். டவுனாக ஃபீல் பண்ணுற நேரத்தில் கூட உங்கள் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக வந்துச்சு அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க. அது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஹேண்ட்லேயும் ரெண்டு இடத்துல அர்க்காத் பண்ணணும். அது எந்த இடம்னா இந்த மாதிரி இந்த 1.25 இன்ச்சு மடித்து எம்மிங் பண்ணுறதுக்காக விட்ட இடத்துலையும் சென்டரில் வந்து அர்க்காத் பண்ணுங்கள். ரெண்டுமே வந்து ரொம்ப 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 முக்கியம். இது வந்து ஸ்டிச்சிங் அப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பண்ணலைன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால ஞாபகமாக பண்ணி வச்சுருங்க. ஓரத்தில் வந்து லைட்டாக அப் அண்ட் டவுன் இருக்குது. அதனால நான் வந்து லைட்டாக வந்து ஒரே அளவாக கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ ஹேண்ட் வந்து முடிஞ்சிருச்சு. பேக் பார்ட்லேயும் ஃப்ரண்ட்லேயும் இருந்த டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஃப்ரண்ட் போடலாம். இப்போ ஒரு சைடு பேக் பார்ட்டும் ஒரு சைடு கையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ மிடில் இருக்க கிளாத்து தான் வந்து இருக்குது. ஓப்பன் சைடு வந்து நம்ம சைடில் இருக்க மாதிரி போடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க பேக் பார்ட்டை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. என்னோடய லெஃப்ட் சைடில் வந்து அதாவது பேக் பார்ட் கட் பண்ணோம் இல்லையா, அந்த சைடு வந்து எனக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது. ஹேண்டு கட் பண்ணது எனக்கு ரைட் சைடில் இருக்குது. ஓப்பன் சைடு வந்து என் சைடில் இருக்க மாதிரி போட்டிருக்கேன். இப்போ கரெக்டாக அந்த ஓப்பன் சைடில் கிளாத் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இருந்து நான் வந்து பேக் பார்ட்டை போட்டிருக்கேன். பேக் பார்ட்டை போட்டுட்டு நெக் எந்த அளவுக்கு நம்ம ஏற்கனவே பேக் பார்ட்டில் நெக் வெட்டியிருக்கோம் இல்லையா, அந்த நெக்கோட அகலத்தையும் ஷோல்டரையும் அப்படியே நான் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஆம் ஹோல் நம்ம வரைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து அதே மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிவிட்டு ப்ளவுஸ் எது வரைக்கும் இருக்கோ அதை வந்து அப்படியே பக்கத்தில் லைன் போட்டுக்கோங்க. ப்ளவுஸ் எது வரைக்கும் இருக்கோ அதை அப்படியே லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைன் போட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்து அரை இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா நமக்கு வேணும். இந்த ப்ளவுஸை விட அரை இன்ச் நமக்கு எக்ஸ்ட்ரா வேணும். அதனால அரை இன்ச் விட்டுட்டு நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த அரை இன்ச் எதுக்காக அப்படின்னா ஆம் ஹோலில் வந்து நம்ம ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா ஃப்ரண்ட்டில், அந்த டாட் பிடிக்கும் போது ஃப்ரண்ட் வந்து சின்னதாயிரும். அதனால அந்த அரை இன்ச் டாட் பிடிக்கும் போது அந்த ப்ளவுஸுக்கு கரெக்டாக வரணுன்றதுக்காக இந்த அரை இன்ச் வந்து விட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு நெக்கு 6 இன்ச் நான் வந்து குறிச்சிருக்கேன். அடுத்து நெக்கோட அகலம் 2.75 வச்சுருந்தோம் இல்லையா, அதே மாதிரி வச்சுட்டு அந்த ஃப்ரண்ட் நெக்குக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து கப் ஷேப் பெருசாக இருந்தால் என்ன பண்ணுறது, ஃப்ரண்ட்டோட ஹைட் ஜாஸ்தி வைக்கணுமா, இல்லை 1.25 இன்ச் பிடிக்கிறது வந்து அதாவது டாட்ஸ் பிடிக்கிறது வந்து சேமாக பிடிச்சா போதுமா, இந்த மாதிரி நிறைய வந்து கொஷின்ஸ் கமெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நான் இதில் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். நீங்கள் இதில் வந்து நான் பேக் பார்ட் வந்து அளக்கும் போது நீங்கள் பார்த்துருந்தீங்க, நான் ஹைட் வந்து 14.5 வச்சுருந்தேன். அதாவது தையலுக்கு ஷோல்டரில் அரை இன்ச் போயிடுச்சுன்னா 14 இன்ச் இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டோட ஹைட் வந்து நீங்கள் 14 இன்ச் வரைக்கும் வைக்கலாம். உங்களோட பிரெஸ்ட் சைஸை பொறுத்து நீங்கள் வந்து அந்த ஹைட்டை வந்து கம்மி பண்ணவோ கூட்டவோ செஞ்சுக்கலாம். ஆனால் 14 வரைக்கும் தான் வைக்கணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. இப்போ 14 வரைக்கும் நீங்கள் வைக்கணுன்னா பிரெஸ்ட்டு சைஸ் நல்லா பெருசாக இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா நீங்கள் 14 இன்ச் அப்படியே வைக்கலாம். அப்போ நம்ம அந்த டாட்ஸ் பிடிக்கும்போது அந்த டாட்ஸ் பிடிச்சது மேலே ஏறும்போது லூஸ் வந்து நமக்கு ஜாஸ்தி கிடைக்கும். மற்றபடி வந்து மற்றதெல்லாம் நீங்கள் நார்மலாக பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த நெக்கோட முன்னாடி வந்து நான் அரை இன்ச் கம்மி பண்ணிட்டேன் ஓப்பன் சைடில். அதனால் நெக்கோட அகலம் வந்து சின்னதாயிரும். அதனால் நான் ஒரு அரை இன்ச் வந்து உள்பக்கமாக தள்ளி வரைஞ்சிக்கிறேன். அதே மாதிரி ஆம்ஹோலும் வந்து அரை இன்ச் உள்பக்கமாக தள்ளிக்கிறேன். ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம எப்போவுமே அந்த அக்கிள் கிட்ட வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுவோம். அப்போ தான் வந்து ஃப்ரண்ட்டில் சுருக்கம் வராமல் இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுட்டு இப்போ அந்த பாக்ஸ்க்குள்ளே வந்து ஒரு ரவுண்ட் நம்ம இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கும் நம்ம உள்ளே போட்ட பாக்ஸ்க்குள்ளே வரைஞ்சிக்கோங்க. அப்போ வந்து ஃப்ரண்ட் நெக்கு ஷேப் அழகாக இருக்கும் நம்ம ப்ளவுஸ் போடும்போது. இந்த மாதிரி வரைஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். நார்மலாக வந்து 13.5 எடுத்தால் எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் ரொம்ப குள்ளமாக இருக்கவங்க, ஷார்ட்டாக இருக்கிறவங்க அப்படின்னா ப்ளவுஸோட ஹைட்டே 12.5 13 தான் இருக்கும். அப்போ போயிட்டு 13.5 வைக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன், ப்ளவுஸோட ஹைட் என்ன இருக்கோ அது வரைக்கும் தான் நம்ம வைக்கணும் அப்படின்ட்டு. ரெண்டுமே நம்ம ஈக்குவலாக, அதாவது பேக்கில் 14 வச்சு முன்னாடியும் 14 வச்சாலும் கூட நம்ம அந்த டாட்ஸ் எல்லாம் பிடிக்கும் போது ஹைட் வந்து கம்மியாயிரும். அப்போ நம்ம பட்டி வைக்கிறதுக்கு நமக்கு துணி வந்து தாராளமாகவே இருக்கும். அதனால ஒன்றும் யோசிக்க வேண்டாம். இப்போ வந்து இந்த 4 இன்ச் நான் குறிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்லேருந்து இந்த பக்கம் மேலே வந்து 2 இன்ச் குறிச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த லாஸ்ட்லேயும் 2 இன்ச் நான் குறிச்சிருக்கேன். ஒருத்தவங்க வந்து எனக்கு குரூப்பில், அதாவது வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் 4 இன்ச் வைக்கிறீங்க ஃபஸ்ட்லேருந்து சென்டர், அதாவது அந்த சென்டர் டாட்டுக்கு அந்த மாதிரி வச்சா எனக்கு கிராஸ் வந்து தள்ளி போயிடுது அப்படின்ட்டு. நான் வந்து ஷோல்டர்லேருந்து, அதாவது நான் நெக் வரைகிறேன் இல்லையா, அதுலேருந்து 1 இன்ச் எடுத்து அதுக்கு நேராக குறிச்சா எனக்கு கரெக்டாக வருதுன்னு. நீங்கள் இப்போ மெஷர் பண்ணி பாருங்கள், இந்த 4 இன்ச் வச்சாலும் ஷோல்டர்லேருந்து வச்சாலும் கரெக்டாக தான் வரும் கிராஸு. நான் வந்து ஒரு 20, அதாவது 15 to 16 17 இயர்ஸாக நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருக்கும் நான் இப்படி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன், கரெக்டாக தான் இப்போ வரையும் வந்திருக்கு. நீங்கள் வந்து 4 இன்ச் எங்கேருந்து வச்சிங்கன்னு எனக்கு புரியல. கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து நெக்கோட அகலத்துலேருந்து 1 இன்ச் வச்சிங்கன்னா, சில பேருக்கு வந்து நெக்கோட அகலம் நம்ம வந்து 2.5 தான் வைப்போம், சில பேருக்கு 3 வைப்போம். அவங்களோட சைஸை பொறுத்து வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். அந்த டைமில் நீங்கள் 1 வைக்கும்போது அது கரெக்டாக வருமானு எனக்கு தெரியல. நான் வந்து காமனாக ஃபஸ்ட்லேருந்து 4 இன்ச் வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நானும் இவ்வளோ பேருக்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் 4 இன்ச் எந்த இடத்துலேருந்து வச்சுருக்கீங்கன்னு எனக்கு புரியல. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து, அதாவது ஓப்பன் சைட்லேருந்து 4 இன்ச் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கும் கிராஸ்க்கு நீங்கள் மடிக்கும் போது. அதே மாதிரி அந்த ஷார்ப்பாக நீங்கள் எடுக்கிறீங்கல்ல, அந்த 2 இன்ச் வச்சு அந்த மாதிரி ஷார்ப்பாக எடுத்தால் வரமாட்டேங்குது, அந்த ஷார்ப்பை நான் கம்மி பண்ணும்போது கரெக்டாக வந்துச்சு, அந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள் ஒரு ப்ளவுஸு. அதுக்கப்புறம் அந்த ஃபிட்டிங் பற்றி உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ட்ரை பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக வந்துச்சு ஃபஸ்ட் டைமாக ப்ளவுஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. இப்போ இந்த முன்னாடி அரை இன்ச் விட்டுருந்து கம்மி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, ஒரு ஃப்ரண்ட்டோட ஹைட் போட்டு அந்த லைனையே வச்சு நம்ம அதுக்கு கீழே அப்படியே பட்டியை வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ரெண்டு கிளாத்தும் கரெக்டாக இருக்க மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. புதுசாக ட்ரை பண்ணும்போது கன்ஃபியூஸ் ஆகிட்டு எந்த அளவுகளை எந்த இடத்துல வைக்கிறோன்னு தெரியாமல் சில பேர் வந்து ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க. அதனால் கேர்ஃபுல்லாக எந்த இடத்துலேருந்து ஹைட்டில் எடுக்கிறேன்னா இல்லை விட்த்தில் எடுக்கிறேன்னான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து 5.5 இன்ச் வச்சுட்டேன் மேல் பக்கமாக. இப்போது 3.5 இன்ச் அகலத்துக்கு நேராக 4.5 இன்ச் குறிச்சிக்கோங்க. மேலே மேல் பக்கமாக 5.5 இன்ச்சு 4.5 இன்ச் குறிச்சிருக்கேன். அந்த 5.5 இன்ச்சும் 4.5 இன்ச்சும் குறிச்சதுக்கு இடைப்பட்ட தூரம் தான் வந்து 3.5 இன்ச்சு. பட்டியோட மொத்த நீளம் வந்து 10.5 இன்ச் எடுத்திருக்கேன். இன்னும் வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்கன்னா நீங்கள் 12 வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து அந்த 10.5 இன்ச்சுக்கு முன்னாடி 2 இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல குறிச்சிக்கோங்க. அதுக்கு நேராக தான் நம்ம மூணாவது அளவை வந்து குறிக்க போகிறோம். மேலே 5 இன்ச்சு. இப்போ ஃபஸ்ட்டு 5.5 இன்ச்சு, ரெண்டாவது 4.5 இன்ச்சு, மூணாவது 5 இன்ச்சு. இந்த 3 அளவு தான் வந்து நமக்கு தேவை. அந்த 3 அளவு வந்து எந்தெந்த தூரத்தில் நம்ம குறிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஃபஸ்ட்டில் வந்து 3.5 இன்ச் எடுக்க சொல்லியிருந்தேன். 3.5 இன்ச்சுக்கு நேராக ரெண்டாவது அளவையும், லாஸ்ட்டில் 10.5 இன்ச் பட்டியோட உயரம் குறிச்சோம் இல்லையா, அதுலேருந்து முன்னாடி 2 இன்ச்சுக்கு நேராக அந்த 5 இன்ச்சு குறிக்க சொல்லியிருந்தேன். நீங்கள் அதுக்காக தான் நான் வந்து லைன் போட்டு காட்டிருந்தேன் எந்த சைடில் எந்த மெஷர்மெண்ட் எடுக்கணும்னு. கிளியராக இன்னொரு வாட்டி கூட நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி பட்டி வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கீழே இருக்க ஸ்ட்ரைட் லைனை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுக்குறேன், அதில் ஆட் ஆகிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ண தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போயிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கொரியர் பண்ணினா நான் வந்து நிறைய பேருக்கு ஸ்டிச் பண்ணி சென்ட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து இன்னொரு பட்டியும் கூட இதில் நம்ம எடுத்துடலாம். இப்போ மேலே போடக்கூடிய பட்டி கிளாத்தும் அடியில் போடக்கூடிய பட்டி கிளாத்தும் ஒரே கலரில் இருந்துச்சுன்னா நமக்கு ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும். நடுவில் சப்போர்ட்டு கொடுக்கறது வந்து நம்ம வேறு ஏதாவது ஒரு கிளாத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நான் இன்னொரு பட்டியும் வந்து இந்த கிளாத்லேயே எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இதை அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டாம். உங்களுக்கு ப்ளவுஸில் கிளாத் இருந்துச்சுன்னா மட்டும் ரெண்டு பட்டி இதில் எடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு கிளாத்தில் எடுத்துக்கோங்க. கை ஜாயிண்ட்டுக்கும் கொக்கி காஜா பட்டி தைக்கிறதுக்கும் அதுக்கப்புறமா வந்து கிராஸ் பீஸ் நெக்குக்கு வைக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே தேவை. அதுக்கு எல்லாத்துக்கும் கிளாத் இருந்து மீதி இருந்தால் மட்டும் நீங்கள் இன்னொரு பட்டி இதில் எடுத்துக்கோங்க. ஸ்டிச்சிங் வீடியோ அடுத்தது அப்லோட் பண்ணுறேன். ஸ்டிச்சிங் வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் இருக்கும், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.